நடைமுறை கணக்கொன்று ஆரம்பிக்கப்பட்டதும் வங்கியினால் காசோலை புத்தகம் ஒன்று வழங்கப்படும். நடைமுறை கணக்கு உரிமையாளரினால் குறித்த பணத்தொகையை குறிப்பிட்ட நபருக்கு அல்லது கொண்டு வருபவருக்கு செலுத்தும்படி வங்கிக்கு அறிவித்தல் விடுக்கப்படும். அவ்வாறான எழுத்து மூலமான கட்டளையே காசோலை எனப்படும். காசோலை தொடர்பான கொடுக்கல் வாங்கல்களின் போது அதனோடு தொடர்புடைய முக்கிய மூன்று பிரிவினர் காணப்படுவர். ஒருவர் கட்டளையிடப்படுகிறவர், மற்றவர் காசோலை எழுதி அதில் கையொப்பமிட்டு கட்டளை இடுபவர், மற்றவர் பணத்தை பெறுகிறவர். அநேகமாக நடைமுறை கணக்கு உரிமையாளரே கட்டளை இடுபவராக இருப்பார். அடுத்த நபர் கட்டளையை பெறுபவர். கட்டளை இடுபவரின் வங்கியே கட்டளை இடப்படுகிறவர். அதாவது நடைமுறை கணக்கினை நடாத்தி செல்லும் வணிக வங்கிக்கே கட்டளை பிறப்பிக்கப்படும். மூன்றாவது நபர் பணம் பெறுபவர் ஆகும். அவர் கொடுனி எனவும் அழைக்கப்படுவார். காசோலை மூலமாக மேற்கொள்ளப்படும் கொடுப்பனவை பெறுவதற்கு உரிமையுள்ளவர், அதாவது காசோலையில் பெயர் குறிக்கப்பட்டுள்ள நபர் பணம் பெறுபவர் அல்லது கொடுனி ஆவார். பண கொடுக்கல் வாங்கல்களுக்காக பயன்படுத்துவதற்கு வங்கியினால் வழங்கப்படும் சட்ட ரீதியான ஆவணமே காசோலை எனப்படும். காசோலை ஒன்றை எவ்வாறு வரையலாம் என்பதை இப்போது பார்ப்போம். சீனா வேலனிடம் முருகன் பானா முருகன் ரூபாய் அறுபதாயிரம் பெறுமதியான பொருட்களை கொள்வனவு செய்து காசோலை ஒன்றை வரைந்து வழங்குகின்றார். பானா முருகனுக்கு காரைதீவு இலங்கை வங்கி கிளையில் கிளையில் நடைமுறை கணக்கு உள்ளது. இலங்கை வங்கி கிளையினால் அவருக்கு ஒரு காசோலை புத்தகம் வழங்கப்பட்டுள்ளது. அவர் அந்த புத்தகத்தில் உள்ள அறுபத்தி ரெண்டு இருபத்தி நாலு ஐம்பத்தொன்று கொண்ட காசோலையை வரைகிறார். அதனை வரைந்து சீனா வேலனுக்கு கொடுத்த காசோலையின் மாதிரியை இங்கே பாருங்கள். இந்த காசோலையை எப்படி நிரப்பப்பட்டது என்பதனை பார்ப்போம். இந்த இடத்தில் டிடிடி டிடி என்று இரண்டு டிடிக்கு திகதி, எம்எம் என்றிருக்கிறது மாதம், வை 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 என்றது வருடம். இந்த இடத்தில் முருகன் காசோலை எழுதிய திகதியை பதினாறு ஒன்று இருபத்தி நாலு என எழுதி கொண்டேன்.
பே என்று பிஏஒய் என்று உள்ள இடத்தில் யாருக்கு காசோலையை கொடுக்க போகிறீர்களோ அவருடைய பெயரை சரியாக பிழை இல்லாமல் எழுதி கொள்ளுங்கள். சீனா வேலவன் என்ற பெயரை எழுதி கொண்டேன். வேறு யாரும் இந்த காசோலையை மோசடி பயன் மோசடியாக பயன்படுத்தக்கூடாது என்பதற்காக இந்த மாதிரி ஒரு கோட்டை பேருக்கு அருகில் போட்டுக்கொள்ளுங்கள். எவ்வளவு கொடுக்க போகிறீர்களோ அந்த தொகையை தொகையை முன்னால் ரூபாய் என அச்சிடப்பட்டிருப்பதால் கொடுக்க போகும் ரூபாய் என்பதனை எழுதாது அறுபதினாயிரத்தை மட்டும் மிக நெருக்கமாக எழுதி இதிலும் ஒரு கோட்டை போட்டுக்கொள்ள வேண்டும். மிக அருகே எழுதுவதும் அருகே கோட்டை போட்டுக்கொள்வதும் மோசடிகளை எழுது மோசடிகள் ஏற்படுவதை தடுப்பதற்கே ஆகும். எழுத்தில் எழுதி கொண்ட பின்னர் இந்த இடத்தில் இலக்கத்திலும் அத்தொகையை எழுதுங்கள். இதிலும் இடைவெளி விடாமல் நெருக்கமாக அத்தொகையை எழுத வேண்டும். இது காசோலையிலேயே அச்சிடப்பட்டிருக்கும் இந்த நம்பர் இந்த வாடிக்கையாளரின் கணக்கிலக்கமாகும் இது. அடுத்து இந்த பகுதியை பாருங்கள். இதில் தொடராக நான்கு இலக்கங்கள் உள்ளன. இந்த இலக்கங்கள் உள்ள பகுதி காந்தப்புல பகுதி. இந்த இலக்கங்கள் எம்ஐசிஆர் இலக்கங்கள் என குறிப்பிடப்படும். ஏயினால் குறிப்பிடப்படுவது காசோலையின் இலக்கம். ஒரு காசோலை புத்தகத்தில் ஐம்பது காசோலை பிரதிகள் இருக்கும். இந்த காசோலை இலக்கம் அறுபத்தி ரெண்டு இருபத்தி நாலு ஐம்பத்தொன்று, அடுத்த காசோலை இலக்கம் ஐம்பத்தி ரெண்டு, அடுத்த காசோலை இலக்கம் ஐம்பத்தி மூணு, அதுக்கு அடுத்தது ஐம்பத்தி நாலு, அதுக்கு அடுத்தது ஐம்பத்தஞ்சு என காசோலை இலக்கம் தொடராக தொடர் இலக்கமாக அமையும். அடிதழிலும் இதே மாதிரி தொடர் இலக்கமாக அச்சிடப்பட்டிருக்கும். பி என குறிப்பிடப்பட்டிருக்கும் அடுத்த இலக்கம் வங்கியின் இலக்கமாகும். இந்த இலக்கம் இவருக்கு வழங்கப்பட்ட காசோலை புத்தகத்தில் உள்ள எல்லா காசோலை புத்தகங்களிலும் அதே விதமாக இருக்கும். புத்தகத்தில் உள்ள எல்லா காசோலை பிரதிகளிலும் அதே விதமாக இருக்கும். மூன்றாவது இருப்பது வங்கி கிளையின் இலக்கம். இந்த இலக்கமும் இவருக்கு வழங்கப்பட்ட காசோலை புத்தகத்தில் உள்ள எல்லா காசோலை பிரதிகளிலும் அதே விதமாக இருக்கும். நான்காவதாக இருப்பது வாடிக்கையாளரின் வங்கி கணக்கின் இலக்கமாகும். இறுதியாக இந்த இடத்தில் நடைமுறை கணக்கு உரிமையாளர் வங்கிக்கு கொடுத்துள்ள, அதாவது அவரது ஒப்பத்தை அதே விதமாக வைத்தல் வேண்டும். இப்பொழுது காசோலை சரியாக வரையப்பட்டு விட்டது. இந்த காசோலையை சீல சீனா வேலிடம் கொடுக்கும் முன்பு காசோலை புத்தகத்தில் உள்ள அடிதலில் இந்த காசோலை தொடர்பான விவரங்களை பானா முருகன் எழுதி கொள்வார். காசோலையை எழுதி கொடுக்கப்பட்ட திகதியும் கொடுத்தவருடைய பெயரும் எதற்காக கொடுத்த கொடுக்கப்பட்டது என்ற விவரமும் தொகையும் அடி இதழில் எழுதப்பட்டிருப்பதனை பாருங்கள்.
இந்த காசோலையை அதன் பிறகு புத்தகத்திலிருந்து கிழித்து சீனா வேலனிடம் கொடுக்கப்படும். இந்த காசோலையை பெற்றுக்கொண்ட வேலன் தான் வங்கிக்கு சென்று வங்கியில் எண்ணல் பீடத்தில் பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும். வேலனுக்கு போக வசதி இல்லாவிடில் வேறொருவருக்கு கொடுத்து அவரை கொண்டு வங்கியில் பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே பாருங்கள், அல் அல்லது வருபவரிடம் என அச்சிடப்பட்டிருக்கிறது. இதனை கீறிவிட்டால், அல்லது வருபவரிடம் என்பதை கீறிவிட்டால் வேறொருவரை பணத்தை பெற வங்கிக்கு அனுப்ப முடியாது. சீனா வேலனே வங்கி சென்று பணத்தை மாற்ற வேண்டும்.